முன்பு ஜாஃபர் சாதிக் ஸ்டாலினை வசமாக போட்டு கொடுத்தாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினை வசமாக போட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே செந்தில் பாலாஜியை சொன்னீங்க சொன்னீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, ஆனால் பெருசாக ஆகலை. இப்போ அடுத்தது ஜாஃபர் சாதிக் என்ற டிஎம்கேவே ஃபஸ்ட்டு கிடையாது, ட்ரக்ஸ் முன்னேற்ற கழகம், டிஎம்கேனா ட்ரக்ஸ், எம்னா முன்னேற்ற, கேனா கழகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக திராவிடன்றதை எடுத்துட்டு ட்ரக்ஸாக போட்டுக்கிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜாஃபர் சாதிக் ஸ்டாலினை வசமாக போட்டு கொடுத்ததற்காக அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தெரிவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஜாஃபர் சாதிக் அப்படின்றவர் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நபர். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுகவனால ஓகேங்களா ஜாஃபர் சாதிக்குக்கும் கெட்ட பேரு, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட பேரு அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே டோட்டலாகவே நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் ஆட்சி மாற்றம் இங்கு நம் தமிழகத்திலேயே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்ட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஜாஃபர் சாதிக்குடைய விவகாரம் ஸ்டாலினை ரொம்பவே வந்து டோட்டலா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு முறையும் ஜாஃபர் சாதிக் பெயரை வைத்துக்கொண்டு விமர்சனங்கள் அப்படின்றது எழுந்து கொண்டிருப்பது தமிழக முதலமைச்சர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாத ஒன்றாக விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஜாஃபர் சாதிக்குடைய கேஸ் இஷ்யூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக வசமாக திமுகவிற்கு மாட்டிக்கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து கட்டாயமாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். உண்மையில ஜாஃபர் சாதிக் அப்படின்ற நபர் திமுகவிற்கு வேட்டு வைக்காமல் இருந்தால் சரி, எப்படி என்னவெல்லாம் நடக்க போகிறது என்பதை கட்டாயம் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு கட்டாயமா நீங்க புதிய பார்வையாளர்களா இருப்பீங்க. தேர்தல் முடிந்த பிறகு ஜாஃபர் சாதிக் விவகாரம் அப்படின்றது நிச்சயமா மாற்றத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ அப்போ தேர்தல் முடியட்டும், என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகிறது என்பதை நம்ம பார்த்து விடலாம் நண்பர்களே. மறக்காம நம்முடைய அரசியல் பார்வை என்னும் சேனலோடு கட்டாயமா தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த காணொளிகள், அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய இருக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். நன்றி.